1000 வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் சைவ சமயம் வைணவ சமயம் போல் சமண சமயமும் இந்த இரண்டு சமயத்துக்கு சமமாக இருந்தது என்பதற்கு வரலாறே சாட்சி. சைவ வைஷ்ணவ கோயில்களை போல இவங்களுக்கும் நிறைய மடாலயங்கள் இருந்தது. இப்போவும் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டு கீழே பல சமண குகைகள் இருப்பதை பார்க்கலாம். இவங்களோட வழிபாட்டுக்குன்னு தனிப்பட்ட உருவம் இல்லாததால் அதற்குன்னு கோயில் எழுப்ப அவசியம் ஏற்படலை. இருந்தும் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தியானத்தில் இருப்பதற்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. இயற்கையாக உருவான குகைகளையும் மடாலயங்களையும் அவர்களுக்காக எழுப்பப்பட்டது. இதை ஸ்தூபி அப்படின்னு சொல்லுவாங்க. சமணர்களோட வாழ்வியல், கலாச்சாரம் போன்றவை அந்த காலத்தில் இந்தியர்களோட சூழலுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாததால் அந்த சமயம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்பட்டது, வெளியேறியது. அவர்கள் வடகிழக்கு ஆசியாவில் தஞ்சம் புகுந்து தற்போதும் அந்த சமயம் மேலோங்கி அங்கே இருக்கிறத பார்க்கலாம். இப்போவும் இந்தியா முழுவதுமே சில இடங்களில் இவர்களால் வழிபாடு செய்யப்பட்ட குகைகள் சமண படுகைகளாக இருக்கிறத பார்க்கலாம். அப்படி எஞ்சி இருக்கும் ஒரு சில சமண ஸ்தூபிகளில் ஒன்றைத்தான் பழமையான ஸ்தலத்தில் இன்றைக்கி நாம் தரிசிக்க போகிறோம். இதில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், இது ஸ்தூபி இல்லை, ஒரு சைவ சமய கோயில்தான். ஆனால் இது சமண கோயிலாக மாற்றப்பட்டது. சமணர்களுக்கு வழிபாட்டு உருவம் கிடையாது அப்படின்னு பார்த்தோம். ஆனால் பிற்காலங்களில் வந்தவர்கள் தங்களுக்கு குருவாக இருந்தவங்களையும் மடாதிபதிகளையும் வழிபாட்டு தெய்வமாக எண்ணி வழிபட தொடங்கினாங்க. இந்த சமண மதத்தின் வழிபாட்டில் இருந்து சில மாற்றங்கள் செய்யப்பட்டு வட இந்தியா முழுவதும் ஜைன மதம் உருவானது. இவங்களுக்கும் வழிபாட்டு தெய்வங்கள் கிடையாது. ஆனால் சமயத்தை தோற்றுவித்தவர்களையும் மடாதிபதிகளையும் தெய்வமாக வழிபட தொடங்கினாங்க. அந்த வகையில் ரிஷபநாதர் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஆதிநாத பகவானை கடவுளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களால் மாற்றி அமைக்கப்பட்ட கோயில் தான் இது. ஒரு சிவாலயம் ஜைன கோயிலாக மாற்றி அமைக்கப்பட்டது. இங்கே இருக்கிற மூலவர் பெயர்த்தெடுக்கப்பட்டு ஆதிநாத பகவான் அப்படிங்கிறவருடைய திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மாற்றப்பட்ட கோயில் இது. இதை நான் எந்த அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கோயிலில் இருக்க தூண்களில் உள்ள சிற்பங்கள் அனைத்துமே சைவ சமயத்தை சார்ந்த கடவுள்களோட உருவங்கள்.
சைவமோ வைணவமோ சமணமோ இவர்களின் வழிபாட்டு முறையும் ஆகமமும் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனால் அனைத்து சமயங்களும் சொல்வது ஒன்றே ஒன்றைத்தான். அதனால் எனக்கு எந்த பாகுபாடும் இல்லை. இந்த ஜைன கோயில் எங்கே இருக்குது? விழுப்புரம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுடைய பின்புறத்தில் 1/2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கருவறையில் இருக்கும் கடவுள் எதுவாக இருக்கட்டும், ஒரு அமைதியான சூழலில் இருக்கும் இந்த கோயிலை தரிசிப்பவங்களுக்கு உண்மையிலேயே மனக்கிளர்ச்சியை ஏற்படுத்தும், மன அமைதியை தரும் அப்படிங்கிறதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. மேல்மலையனூர் பகுதிக்கு நீங்கள் போனீங்கன்னா நிச்சயம் ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். மீண்டும் வேறொரு பழமையான அற்புதமான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன்.